Hello friends, welcome to Women's World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு ஓவா ஷீல்டு டிஎஸ் டேப்லெட் பற்றி தான் பார்க்குறோம். அந்த டேப்லெட்டோட யூசேஜஸ் என்ன, இது வந்து யாரெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டேப்லெட் யூஸ் பண்ணுறது மூலயமா என்னென்ன side effects வந்து ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓவா ஷீல்டு டிஎஸ் உடைய யூசேஜஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முக்கியமாக கருமுட்டை வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கும் வெடிக்க வைக்கிறதுக்கும் இந்த டேப்லெட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனையும் எல்ஹெச் ஹார்மோனையும் வந்துட்டு இன்டியூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த டேப்லெட் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த டேப்லெட் வந்து யார் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டிலே ஆகுது, ரெகுலர் பீரியடாகவே இருந்தாலும் கருமுட்டையோட வளர்ச்சி இல்லாமல் கருத்தங்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, ரெண்டாவது இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த டேப்லெட் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பிசிஓஎஸ் நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இர்ரெகுலர் பீரியடாகவும் இருக்கும், கருமுட்டை வளர்ச்சியும் அடையாமல் வெடிக்காமலும் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ப்ரெக்னன்சி டிலே ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த டேப்லெட்ஸ் வந்து ஓவா ஷீல்டு டிஎஸ் டேப்லெட் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த டேப்லெட்டோட பெனிஃபிட் என்னென்னா, கருமுட்டை வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு கரெக்டான டைமில் வந்துட்டு ரிலீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
இந்த டேப்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையான காம்பினேஷன்ஸ் வந்து கலந்துருக்கு. அசிட்டைல் சிஸ்டைன், இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்விக்கல் இருந்து ஏற்படக்கூடிய மியூக்கஸ், அதாவது கர்ப்பப்பை வாயில் இருந்து சுரக்கக்கூடிய மியூக்கஸ் வந்து செக்ரேஷன்ஸ்னால வந்துட்டு விழுவிழுப்பு தன்மையை வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த விழுவிழுப்பு தன்மையில் இருந்து வரக்கூடிய அந்த ஒயிட் டிஸ்சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும் போது நிறைய பெண்களுக்கு வந்துட்டு அது வந்து
நச்சுத்தன்மையான மியூக்கஸ் வந்து ரிலீஸ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு இந்த காம்பினேஷன் வந்து ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அஸ்டாசந்தின் வந்து மலட்டுத்தன்மை நீக்கி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை வந்துட்டு அதிகப்படுத்தும். இன்ஃபர்டிலிட்டியை வந்துட்டு தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த இது வந்து ஹெல்ப் பண்ணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல் எல்லாமே வந்துட்டு ரெடியூஸ் பண்ணி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை வந்து அதிகப்படுத்தி கர்ப்பப்பையை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். பாடியில் இருக்கக்கூடிய கெமி டாக்ஸின்ஸ் வந்து நச்சுத்தன்மைகளை வந்து ஃபர்டிலிட்டியை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் தடுக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா குளோமிஃபைன் வந்துட்டு பார்த்திங்கன்னா கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் கருமுட்டையை வந்து வெடிக்க வைக்கிறதுக்கும் இது வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். கருமுட்டையில் வந்து டேமேஜ் செல்ஸ் வந்து ஏற்படுத்த விடாமல் தடுக்கிறதுக்கும் இந்த குளோமிஃபைன் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்துட்டு தூண்டி விடுறதுக்கு முக்கியமாக ஹெல்ப் பண்ணுது. இது மூணு காம்பினேஷனுமே வந்துட்டு இந்த ஓவா ஷீல்டில் வந்து இருக்குது. இந்த ஓவா ஷீல்டு டிஎஸ் வந்துட்டு எப்போ எடுத்துக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் டேல தேர்ட் டே அல்லது ஃபிஃப்த் டேல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு ஒரு கிட்டு வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது தேர்ட்டி டேப்லெட்ஸ் வந்து இருக்கும். நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கிட்டு, அதாவது ஒரு பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மந்த்லி சைக்கிளுக்கு வந்துட்டு ஒன் மந்த் டியூரேஷன் அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து டேப்லெட்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. கரு முட்டை வளர்ச்சியை வளர்கிறதுக்கும் வெடிக்க வைக்கிறதுக்கும் இது வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வாயில இருந்து எந்த ஒரு டாக்ஸின்ஸும் நச்சுத்தன்மைகள் வெளி வராமல் தடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விந்தணுக்களை அழிக்க விடாமல் தடுக்கிறதுக்காக இந்த டேப்லெட் வந்து முக்கியமாக கொடுக்கப்படுது. இந்த டேப்லெட்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த டேப்லெட் வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு இந்த டேப்லெட் சாப்பிட்றது மூலயமா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ இதுக்கான side effects வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாடி கண்டிஷனை பொறுத்து வந்து ஏற்படுத்தும். வாமிட்டிங் சென்சேஷன் வந்து இருக்கும். ரெண்டாவது தலை சுற்று, மயக்கம் இந்த மாதிரி இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்டாமினல் கிராம்ப்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நார்மலாக வந்துட்டு டேப்லெட்ஸ் புதுசாக எடுக்கும்போது டூ டேஸ்க்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டேப்லெட்டுக்கு வந்துட்டு உடம்பு செட் பண்ணிக்கும். இதுவே வந்துட்டு மூணு நாட்கு மேலேயே வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலோ, அல்லது கண் வந்து கண் பார்வையில் வந்துட்டு பிளர்ரான ஒரு விஷன் வந்து தெரிகிற மாதிரி, அதாவது பார்வை வந்து குறைவாக தெரிகிற மாதிரியோ, அல்லது வயிறு வந்து ரொம்ப உப்புசமாவோ ப்ளோட்டிங்காக இருக்குது அப்படின்னாலோ, அல்லது ஓவராக வந்துட்டு டயரியா போகுது, லூஸ் மோஷன் மாதிரி போகுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான டோசேஜஸ் வந்து குறைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேறு பிராண்ட், அதாவது வேறு காம்பினேஷன்ஸில் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கலாம். உங்களுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு காம்பினேஷன் மாற்றி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ரொம்ப லூஸ் மோஷன், பீரியட்ஸ் வந்துட்டு ஓவர் ஃப்ளோ ஆகுது அல்லது பீரியட்ஸ் வந்து வராமையே இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.